மதுரை நெல்பேட்டை பகுதியில் பாஜக அரசை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாஜக அரசை கண்டித்து எஸ்டிபிஐ கட்சியின் மதுரை ஒருங்கிணைந்த மாவட்டம் சார்பாக இன்று நெல்பேட்டை அண்ணா சிலை அருகில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கியான்வாபி, ஹல்த்வானி மஸ்ஜிதுகள் மீதான தொடரும் அநீதியை தடுத்து நிறுத்திடு, குடிமக்கள் மீதான உத்தரகாண்ட் காவல்துறையின் வன்முறையை தடுத்து நிறுத்து ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மதுரை தெற்கு மாவட்ட தலைவர் சீமான் சிக்கந்தர் தலைமை வகித்தார். மதுரை தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் சாகுல் ஹமீது வரவேற்புரையாற்றினார். வடக்கு மாவட்ட தலைவர் பிலால் தீன் துவக்க உரை நிகழ்த்தினார். தெற்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் இப்ராஹிம் பாபுஜி, திருப்பரங்குன்றம் தொகுதி தலைவர் சைபுல்லா, கோரிப்பாளையம் வார்டு செயலாளர் ராஜா உசேன் ஆகியோர் கண்டன கோஷங்களை முழங்கினர். இறுதியாக மதுரை தெற்கு தொகுதி தலைவர் எம் பி பாட்ஷா நன்றி உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆண்கள், பெண்கள் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம். சாதி மத மொழியின் பெயரால் கலவரத்தை தூண்டுகின்ற மதவெறி பாசிசத்தை வன்மையாக கண்டித்தார். உத்தரகாண்ட பாசிச அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். அப்பாவி முஸ்லிம் மக்களை அநியாயமாய் சுட்டுக் கொன்ற அரச பயங்கரவாதத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக இந்தியா முழுவதும் அநீதிக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றது. உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கியானபி பள்ளிவாசலிலும், அதேபோல உத்தரகாண்டிலே தற்பொழுது ஹல்த்வானியிலே பல ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த பள்ளிவாசலையும் மதரசாவையும் இடித்து அங்கு இருக்கக்கூடிய மக்கள் மீது ஒரு கொடூர தாக்குதலை நடத்தியிருக்கக்கூடிய உத்தரகாண்டு பாஜக அரசை கண்டித்தும், அதேபோல இந்த இந்திய தேசத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலே வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டியும் இந்த போராட்டத்தை எஸ்டிபி கட்சி இந்திய தேசம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கின்றது. அதனுடைய அதனுடைய ஒரு பகுதியாக தமிழகத்திலே மதுரை மாநகரிலும் இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்தின் வாயிலாக ஒன்றிய அரசிற்கும் நாம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருப்பது எதுவென்று பார்க்கும் பொழுது, சட்டம் என்று சொல்லக்கூடியதை நாமே இயற்றிவிட்டு அந்த சட்டத்திற்கு புறம்பாக இங்கு இருக்கக்கூடிய நீதிமன்றங்களும் அகழ்வாராய்வு துறைகளையும் தவறாக பயன்படுத்தி மக்கள் வெறுப்பு அரசியலை தனக்கு சாதகமாக வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே அதற்கான ஆதாயங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலையிலே மக்கள் விரோத அரசியலை ஏற்படுத்தி மக்களை பிளவுபடுத்துவதை ஒன்றியத்தில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசு உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதை எஸ்டிபிஐ கட்சியின் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். எஸ்டிபிஐ கட்சியுடைய மாநில செயலாளர் அபுபக்கர் சித்திக்.